நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவி நேயர்களே, ஞானதான நிகழ்ச்சியில் உங்களுடைய கேள்விகளுக்காக அடியேன் பலி பதிலளித்து வர்ற அந்த பதில்கள் சிறப்பானதாக, உங்களை உணர்த்துவதாக, வாழ்க்கைக்கு தேவையானதாக அமைந்திருக்கிறதுன்றதால நீங்கள் கொடுக்குற கமெண்ட், நீங்கள் கொடுக்குற லைக், இதெல்லாம் எனக்கு நிறைவாக இருக்குது, எங்களை உற்சாகப்படுத்துது. இன்னும் நிறைய பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் இதை பார்த்துட்டு இருப்பீங்க. பண்ணாதவங்க இல்லை நண்பர்கள் உறவுகளுக்கு தயவு செய்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய உழைப்புக்கு அது ஒரு ஊக்கு உண்டு உந்துகோலாக இருக்கும், ஊக்க சக்தியாக இருக்கும். அதனால் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், நீங்களும் பண்ணிடுங்க, சரியா? அது எனக்கு உதவியாக இருக்கும். இன்றைய ஞானதான நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான கேள்வி நேயர் கேட்டிருக்காரு. Middle class, low class, high கிளாஸ்ன்றமே இது பணத்தை வச்சு தான் பார்க்குறோமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி, யதார்த்தமான கேள்வி, ஆனால் எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய கேள்வி. இப்போ அவர் கேட்ட கேள்வியை ஒரே வார்த்தையில் கூட இதை பதில் சொல்லிட முடியும். டேய், அவன் ரொம்ப லோக்கல்ரா அப்படின்வாங்க, அவன் ரொம்ப லோ கிளாஸ்ரா அப்படின்வாங்க. எதை வச்சு சொல்லுங்க? பணத்தை வச்சு இல்லை. கோபம் வந்தாவே அது அவருடைய வார்த்தை வச்சு சொல்லுவாங்க, அவருடைய நடுப்பு நடத்தையை வச்சு சொல்லுவாங்க. அவர் அவங்க லோ கிளாஸ், அவன் லோக்கலாக பேச வேண்டாம், அவன் லோ கிளாஸாக பேச வேண்டாம். இதுதானே உண்மை. ஆனால் பொருளாதார ரீதியில் பார்க்குறது என்ன, லோ கிளாஸ் அப்படின்னா கூலி வேலை செய்கிறவங்க, அவங்கள மதிக்கிறோமே. கூலி வேலை செய்கிறவங்க கூட நம்ம காஃபி டீ கொடுக்குறோம், வந்தால் உட்கார வைக்கிறோமே, அது எப்படி லோ கிளாஸ் ஆகும்? அந்த லோ கிளாஸ்க்காக அரசாங்கமே நிறைய சலுகைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? அந்த லோ கிளாஸ் ஓட்டும் அந்த அரசியலுக்கு தேவைப்படுது, நாட்டுக்கு தேவைப்படுது. அப்போ லோ கிளாஸ்ன்றது பணத்தில் இல்லை. மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ்ன்றது என்னன்னா பணம் அவர் சம்பாதிப்பார், அவர் குடும்பத்துக்கு அதே பத்தாது, பெருசாக தானம் பண்ண முடியாது, பெருசாக சர்வீஸ் பண்ண முடியாது. ஒரு மிடில் கிளாஸ், ஒரு வீடு கட்டிக்க முடியலப்பா, ஒரு வாகனம் அப்படி வாங்கினாலும் திட்டமாக இருக்காங்க, அதுக்கு மிடில் கிளாஸ். ஹை கிளாஸ்ன்றதுன்னா கோடி கோடியாக சம்பாதிக்கிறது.
பல நிறுவனங்களை உருவாக்குறது, அல்லது தன்னுடைய வாழ்க்கை சொப்பஸ்டி, அதாவது ரொம்ப லட்சணமாக வச்சுக்கிறது, ஒரு வீடு, பங்களா, காரு, ஆடை ஆபரணங்கள் உயர்வா காஸ்ட்லியாக வாங்கிக்குவாங்க. இது ஹை கிளாஸ். இதை வச்சு நாம் high class, low class, middle class பிரிக்கக்கூடாது. அது அல்ல, அது பொருளாதார ரீதியாக நம்ம சொல்கிறோமே தவிர அது சமுதாயத்துக்கு தேவைப்படாது. ஆனால் உண்மையிலேயே லோ கிளாஸ்ன்றதுன்னா அவங்களுடைய வார்த்தைகள் தகாத வார்த்தைகள், சமூகத்துக்கு சமூகத்துக்கு பயன்படாத வார்த்தைகள், சமூகத்தை லோ லோ நோவடிக்கிற வார்த்தைகள், இப்படிலாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆட்களை லோ கிளாஸ்னும், பொறுக்கி, ரவுடி, இப்படிலாம் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த லோ கிளாஸ்ன்ற பேக்ரவுண்டில் இவ்வளோ அடைமொழிகள் இருக்குது. ஆனால் மிடில் கிளாஸ் என்ன தெரியுமா? அவர் உண்டு, அவர் வாழ்க்கை உண்டுப்பா, அவர் யாருடைய வம்புக்கும் போக மாட்டார் அப்படின்னு சாத்தமாக இருப்பார், சண்டைனா போயிடுவார், தூரம் போயிடுவார், திருப்பி பேச மாட்டார். இதெல்லாம் மிடில் கிளாஸ் அந்த குணத்தில். ஹை கிளாஸ்ன்றதுன்னா தானும் நிறைய கற்றுக்குவாங்க. அது கல்வியாக இருக்கட்டும், ஞானமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், வேதமாக இருக்கட்டும், கலைகளாக இருக்கட்டும், சாஸ்திரங்களாக இருக்கட்டும், தானும் கற்றுக்கொண்டு மற்றவர்களும் கற்றுக் கொடுப்பாங்க. அவங்க ஹை கிளாஸ். இந்த சொசைட்டியில் ஹை கிளாஸ் இருக்கிறாங்கன்னா அவங்க பல விஷயங்களை தன்னுள் வாங்கி அதை உள்வாங்கி கொண்டு அதை புரிந்து கொண்டு மக்களுக்கு யார் அதை பயனுள்ளதாக பரப்புகிறாங்களோ அவங்க ஹை கிளாஸ். பணத்தால் பார்க்கிற low class, middle class, high class high கிளாஸ்லாம் வந்து அது அவங்கள வசதி இருக்கிறாங்களான்னு காட்டிக்கிறதுக்கு தான். ஆனால் லோ கிளாஸ் ஒருத்தன் பணம் இல்லாத வந்து லோ கிளாஸ்னால் அது அது குணத்தோட லோ கிளாஸ் இருந்தால் தான் அவனுக்கு புறக்கணிச்சிருவாங்க. வீட்லேயே சேர்க்க மாட்டாங்க, நட்புலேயே சேர்க்க மாட்டாங்க, உறவுல சேர்க்க மாட்டாங்க இல்லையா? இப்போ பணம் ஏழையாக இருந்தாலும் ஒரு பணக்காரங்களால் அங்கீகரிக்கப்பட்டு அவனுக்கு ஆதரவு தர கிடைக்கப்படுது. ஆனால் வார்த்தையோ குணமோ லோ கிளாஸாக இருந்தால் அவன் வீடு அவனை அங்கீகரிக்காது. ஒரு குடிகார கணவன் மகன் ஆதரிப்பானா, மனைவி ஆதரிப்பாளா, தாய் ஏற்றுக்கொள்ளுவாளா, தந்தை பா பாராட்டுவான்னா யாருமே அங்கீகரிக்க முடியாது. அப்போ அவன் லோ கிளாஸ். ஆனால் படித்தவன், வேலை கிடைக்கல, பணம் இல்லை, பட்ஜெட் லோ லோ கிளாஸ் இருக்கான், இருந்தாலும் அவனுடைய உறவுகள், அன்பர் நண்பர்கள், அவனுடைய சமுதாயம் அவனை அரவணைக்கும், எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும். அதனால் low class, middle class, high கிளாஸ்ன்றது ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பணத்தால் வரக்கூடிய low class, middle class, high கிளாஸ்ன்றது அவருடைய பணப்பையை, பொருளாதாரத்தை அடையாளம் காட்ட மட்டுமே உதவும். ஆனால் அந்த லோ கிளாஸை யாரும் நிராகரிக்க மாட்டாங்க. ஆனால் குணத்தால், அறிவால், கொள்கையால், செயலால் லோ கிளாஸாக இருந்தால் இந்த குடும்பம், ஊரு, உலகம் அவனை நிராகரித்து விடும்.
அதே மாதிரி மிடில் கிளாஸ், அந்த மிடில் கிளாஸ் அறிவு அறிவு வந்து அவனுடைய குடும்பம் அவனுடைய வாழ்க்கை தானாக வாழ்ந்தா அவனை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏதோ வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஹை கிளாஸ் அந்த அறிவையும் ஞானத்தையும் கல்வியும் தன்னுள் வசப்படுத்தி இந்த உலகத்துக்கு உபயோகம் உள்ளதா செய்கிறான் பாருங்க, அவன் தான் உயர்ந்தவன், அவன் தான் ஹை கிளாஸ். அப்படி ஹை கிளாஸ் எத்தனை பேர்? ஒரு கண்ணதாசன் எடுத்துக்கங்க, அவருடைய அறிவு படித்தவர்கள் பாவர வரைக்கும் பயன்படுதா இல்லையா? விஞ்ஞானத்தில் நம்ம அப்துல் கலாம் எடுத்துக்கங்க, அவர் படித்த படிப்பு எப்போ பயன்பட்டது? இந்த உலகத்துக்கு அணு ஆராய்ச்சி, இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய விஷயத்தை கொடுக்கும்போது எவ்வளோ உயர்ந்துட்டாரு. அதே கல்விதான். அரசியல், இப்போ எத்தனையோ அரசியல்வாதை பார்க்குறோம் நம்ம. அதனால் நிறைய நம்ம பார்க்குறோம், காந்தி, காமராஜர், கக்கன், மறக்க முடியாதவங்க மறுக்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க ஹை கிளாஸ் தானே. இத்தனை இப்போ எத்தனையோ கோடி அரசியல்வாதிகள் சம்பாரித்து பல நிறுவனங்கள் பல கோடிகள் எல்லாம் வச்சிருந்தாலும் காமராஜருக்கு இணையா சொல்ல முடியுமா? கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு பேசுவோம். அப்போ எது ஹை கிளாஸ்னா, தன்னை தான் இழந்து தன் சமுதாயத்துக்கு யார் தன்னை ஒப்படைக்கணும் அவன் உண்மையிலேயே அவன் ஹை கிளாஸ். அது அரசியலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், கலைகளாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு பயன்படுற அளவுக்கு செய்கிறாங்கன்னா, இப்போ டாட்டா பெரிய தொழிலதிபர் தான், ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எந்த பிரச்சனாலும் முதல்ல அள்ளி கொடுக்குறது யாராக இருக்கார் பாருங்க, அந்த இடத்துல அவர் ஹை கிளாஸ். பல நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர், பல கோடிகளுக்கு சொந்தக்காரர், நாலு தலைமுறையில் ச தொழிலதிபர்ன்றதுக்காக இல்லை, ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எங்கெல்லாம் இக்கட்டு வருதோ, கவ அரசாங்கத்துக்கு எப்பெல்லாம் நெருக்கடி வருதோ, மக்களுக்கு எப்பெல்லாம் தேவை வருதோ அள்ளி கொடுக்குறான் பாருங்க, அதனால் டாட்டான்ற ஒரு தனிநபர் உயர்ந்து நிற்கிறார், ஹை கிளாஸ் இல்லையா? நேற்று பெஞ்ச மழைக்கு அரசாங்கம் அதிகாரிகள் எத்தனையோ நடந்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, செய்துட்டு இருக்காங்க. அதையும் மீறி சில கலைஞர்கள், பணக்காரர்கள், சமூக சேவகர்கள்னு உள்ளே வந்து செய்கிறாங்கல்ல, அவங்க தான் ஹை கிளாஸ். எப்பெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு இந்த மனித குலத்துக்கு ஏதோ உதவி பண்ணுறாங்களோ, உயிரினங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் ஹை கிளாஸ். நடுத்தரம்ன்றது தன்னைத்தானே காப்பாற்றிக்கணும், மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாத இருக்கணும், அவன் நடுத்தரம், மிடில் கிளாஸ். இந்த லோ கிளாஸ்ன்றவன் தானும் வாழ மாட்டான், மற்றவர்களையும் வாழ விட மாட்டான். சரியா? அதனால் பணத்தால் இரு அளவிடப்படுவது low class, middle class, high class அல்ல. குணத்தாலும் செயலாலும் அவனுடைய சேவையாலும் பிரித்து பார்க்குறப்ப தான் low class, middle class, high class. இப்போ புரிஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆகையால் ஒவ்வொருத்தரும் மிடில் கிளாஸாக வாழ பழகி பார் கொள்ளணும். அதே நேரத்தில் ஹை கிளாஸாக மாறத்துக்கான முயற்சிகள் எடுக்கணும். நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சேவை பண்ணணும், நிறைய தான தர்மங்கள் பண்ணணும். அதுக்கு பேர் தான் பணம் மட்டும் இல்லை, அறிவும் ஆகட்டும் கலைகளாகட்டும் எதுவாக இருக்கட்டும் நிறைய கற்றுக்கிட்டோம், நிறைய சம்பாதிக்கணும், அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் ஹை கிளாஸ். சரிதானே? எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.